Welcome to my channel. இன்றைக்கி உங்கள் வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யணும்னு தோணுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, வெறும் பத்து நிமிஷம் போதுங்க. எல்லோர் வீட்லேயுமே சேமியா பாக்கெட் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த ஒரு சேமியா பாக்கெட்டே போதுங்க இன்றைக்கி செய்கிறதுக்கு. இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ஸ்நாக்ஸை நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இப்போ வாங்க, இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பேஷன் தான் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். வறுத்த சேமியாவோ வறுக்காத சேமியாவோ எது இருக்கோ உங்ககிட்ட அதை எடுத்துக்கோங்க. இந்த கப்பு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு வரும். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து ரொம்பவும் உடச்சி விடாதீங்க, அதுலேயே வந்து கொஞ்சம் உடஞ்சி இருக்கும். லைட்டாக உடச்சா போதும். இப்போ இதை எடுத்து வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. சேமியா புட்டு தாங்க செய்ய போகிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடு, கை வச்சா சூடு சுடுற அளவுக்கு நான் தண்ணி சுட வச்சு எடுத்திருக்கேன். இந்த சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுவோங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இது வந்து நார்மல் சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக கிண்டி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு மூணு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இதுக்கு வந்து ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. அது வந்து நல்லா அந்த சுட தண்ணியிலே ஊறி வந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது எப்படி வந்திருக்கு சேமியா பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. தண்ணியில் வந்து அப்படியே மிதக்குது இந்த சேமியா. இதை வந்து இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் வந்து வடிகட்டுறதுக்கு ஒரு ஜல்லாடை எடுத்திருக்கேங்க, வலை ஜல்லாடை. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி அந்த கரண்டியாலேயே எடுத்து இதில் சேர்த்துருவோங்க. அப்படியே ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்து செதறிடும். அதனால் இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக இருக்கிறத வந்து கொஞ்சம் தண்ணி இருத்துட்டு மீதியை சேர்த்துருங்க. இப்போ எடுத்து பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக பல பலன்னு இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து அதில் இருக்கிற தண்ணியுமே ச ஒரு வடியட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு தட்டு ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப்பு அளவுக்கு நான் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. வறுத்த மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து இடியாப்பா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேங்க. ஏன்னா இதில் வந்து இனிப்பு சேர்க்கறதுனால கொஞ்சம் இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கிறதுக்காக அந்த உப்பு சேர்க்குறோம். இப்போ அந்த உப்பு இந்த மாவுமே வந்து ஒரு டீஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ அந்த வடிகட்டின சேமியா இருக்கும், அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து பெரட்டிடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உதிரி பண்ணி உதிரி பண்ணி சேர்த்துருங்க. மொத்தமாக கொட்டிட்டிங்கன்னா அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்ந்துட்டுனா இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி ரொம்ப அந்த சேமியாவை வந்து நசுக்காமல் உதிரி பண்ணிடணும். இப்போ இது வந்து எல்லா சேமியாவுமே இதே மாதிரி மாவில் போட்டு பெரட்டிட்டேங்க. இதை ஓரமாக எடுத்து வச்சிடுவோம். இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அதில் அந்த கருப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த கருப்பு தோலோடு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இட்லி பாத்திரம், அதில் அடியில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து தட்டு மேலே வாழை இலை சேர்த்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நீங்கள் துணி கூட போட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஒவ்வொரு குழியிலையுமே அரை அரை கரண்டி அந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லைட்டாக பரப்பி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி வாழை இலையில வச்சு நீங்கள் ஆவி காட்டி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் வாழை இலை இருந்தது, அதனால் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இந்த சேமியாவை இதில் வந்து சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்காமல் அமுக்காமல் அப்படியே உதிரி பண்ணி உதிரி பண்ணி அது மேலே வந்து இட்லி அளவுக்கு இந்த மாதிரி தூவி ரெடி பண்ணிடலாங்க. ரெடி பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குக்காகி வந்திருக்குங்க. இப்போ எப்படி வெந்திருக்கு அப்படின்றத, எப்படி பதம் பார்க்குறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சேமியா ஒன்று எடுத்து நல்லா நசுக்கி அப்படி சுருட்டினிங்கன்னா உருண்டையாக வரும் பாருங்கள். இதுதாங்க பதம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை ஆற வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து சளிக்கரண்டியால் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா கொஞ்சம் சுடுது. இப்போ கையால் வந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடியில் வந்து தேங்காய் துருவல் வச்சுட்டு அதுக்கு மேலே சேமியா வச்சது எப்படி இருக்குன்றதுக்காக உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வந்து ஒயிட் சர்க்கரையும் சேர்க்கலாம். வெல்லத்தை வந்து பொடி பண்ணியும் இதில் தூவிக்கலாங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன் வாசனைக்கு. இப்போ கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேங்க. நீங்கள் மொத்தமாக உதிரி பண்ணி இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மிஷினில் சேமியா பிடிச்சி செய்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் எங்கள் ஊரில் மிஷின் இல்லை. உங்கள் ஊரில் மிஷினில் சேமியா பிடிச்சி கொடுக்குறாங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஊருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். சேமியானே இதை சொல்லவே மாட்டாங்கங்க. நீங்கள் அரிசி சே வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து சேமியா பிடிச்சி எப்படி புட்டு செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், டீஸ்பூனில் வந்து நான் அள்ளி கூட காட்டுறேன் எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் முந்திரி பருப்பு, திராட்சை கூட இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, பிஸ்தா இது எல்லாமே வந்து நீங்கள் பொடி பண்ணி கூட தூவலாம். நான் வந்து உங்களுக்கு முழுசாக போட்டு காட்டிகிட்ருக்கேன்.
இந்த அருமையான சேமியா புட்டு உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.